ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடாளுமன்றம் சட்டமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே நாளில் தேர்தலை வச்சுட்டு அடுத்து உடனடியாக 100 நாளைக்குள்ள உள்ளாட்சி தேர்தலையும் நடத்திடணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம modi அரசாங்கம் இப்போ நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தலையே 7 கட்டங்களாக நடத்துகிறாங்க. இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய திருவிழா. ஆனால் அந்த தேர்தலை கூட ஜனநாயகமாக நடத்தாமல் பல வழிகள்லையும் குறுக்கீடு செஞ்சு இந்த modi அரசாங்கம் நடத்துது அப்படிங்கிறது இப்போ வந்த இந்த தேர்தல் தேதிகள்லேருந்தே தெள்ள தெளிவாக தெரியுது. 2019 கூட இவங்க இதே மாதிரி தான் பண்ணுனாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு முதல் கட்டமாகவே தேர்தலை அறிவிச்சிருக்காங்க ஏப்ரல் 19ஆம் தேதி அப்படின்னு. கிட்டத்தட்ட 34 நாள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த முதல் கட்டத்தில் பல மாநிலங்களில் தேர்தல் நடத்துனாங்க. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய பல மாநிலங்கள், பாஜக வலுவா இல்லாத மாநிலங்கள். தமிழ்நாட்டில் 39, கேரளாவில் 20. இந்த ரெண்டுக்கும் தான் முதல் கட்டத்திலேயே இந்த ரெண்டுலேயும் ஒரு தொகுதி கூட பிஜேபி ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் முதல் கட்ட பிரச்சாரத்தையே நரேந்திர modi பண்ணி முடிச்சிட்டாரு. அப்படின்னா ஏற்கனவே நரேந்திர modi க்கு தேர்தல் தேதி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. பல்லடத்தில் ஆரம்பிச்சு பல்லடம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை, கன்னியாகுமரி இப்படி தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதிகள்லையும் மேற்கு மண்டலத்தில், தென் மண்டலத்தில் 3 மாவட்டத்தில், தலைநகர் சென்னையில் இப்படி பண்ணி முடிச்சுட்டு திரும்ப 18ஆம் தேதி திரும்பியும் நம்ம நரேந்திர modi வர்றாரு. அதாவது தேர்தல் தேதிக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தையே முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுவார். இப்போ அவருக்கு முன்னாடியே தேர்தல் தேதி தெரிஞ்சிருக்கிறதுனால தான் இவங்க இந்த வேலைகளெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. இது நமக்கும் தெளிவாகவே தெரியுது. தமிழ்நாட்டில் முதல் கட்டத்தில் தேர்தல் நடத்துகிறவங்க குஜராத்தில் 26 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துகிறாங்க. அங்கே மட்டும் மூணாவது கட்டத்தில் தேர்தல் நடத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில், மேற்கு வங்கத்தில் 7 கட்டமாக தேர்தல் நடத்துனாங்க. உத்தரப்பிரதேசத்திலேயாவது 80 தொகுதி, தமிழ்நாட்டில் 40 தொகுதிக்கு ஒரே கட்டமாக நடத்தினா உத்தரப்பிரதேசத்தில் 2 கட்டமாக நடத்தலாம், 7 கட்டமாக நடத்திருக்காங்க. எந்த முறையும் உத்தரப்பிரதேசம் அப்படிதான் 7 கட்டமாகவும் தேர்தல் நடத்தப்படுது. 40 தொகுதி இருக்கக்கூடிய பீகார்லையும் அதே மாதிரி 7 கட்டமாக தேர்தல் நடத்துகிறாங்க. 42 தொகுதி இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்திலையும் அதே மாதிரி தேர்தல் நடத்துகிறாங்க. இந்த தேர்தலெல்லாம் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை பீகாரில் இவங்களுக்கு ரொம்ப டஃப்பான காம்படிஷன் இருக்கு. முதல் கட்டத்தில் வெறும் 4 தொகுதி, ரெண்டாவது கட்டத்தில் 5 தொகுதி, மூணாவது கட்டத்தில் 5 தொகுதி, இப்படி 4 தொகுதி, 5 தொகுதி, 8 தொகுதின்னு தேர்தல் நடத்துகிறாங்க. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் நம்ம நரேந்திர modi யோடைய டபுள் இன்ஜின் ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள். அங்கே இதுக்கு பாதுகாப்பு காரணமாக 7 கட்டமாக தேர்தல் நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே எழணும். இதில் அவங்க பண்ணக்கூடிய மிக முக்கியமான யுக்தி என்ன அப்படின்னா, 5 தொகுதியில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த 5 தொகுதியில் மட்டும்தான் அந்த தேர்தலுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் நிறுத்தப்படும் பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி பிரச்சாரம் பண்ண முடியாது. அதுக்கு பக்கத்து தொகுதியில் இவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய செய்திகள், காணொளிகள், பேப்பரில் வரக்கூடிய செய்தி கட்டுரைகள், இது எல்லாமே அந்த தொகுதியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்தும். நரேந்திர modi கிட்டத்தட்ட பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கிளியராக பிளான் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணினதுனால தான் பீகாருக்கு இப்படியான தேர்தல் தேதி வந்திருக்கு. இதே தான் உத்தரப்பிரதேசத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும். ஒரு ஆளும் கட்சி தேர்தல் ஆணையரை கடைசி நேரத்தில் ராஜினாமா பண்ண வச்சு, இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்ட முறைகள் இல்லாமல் இவங்க கொண்டு வந்த புதிய சட்டத்தின்படி உள்துறை அமைச்சரும் பிரதமரும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமித்து அவர் இவங்க எழுதி கொடுத்த தேதிகளில் அப்படியே தேர்தல் தேதியாக அறிவிச்சிருக்காரு. இதுதான் தேர்தல் தேதி அப்படிங்கிறது நரேந்திர modi க்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் அவருடைய அமைச்சரவையை விரிவாக்கம் பண்றாரு, ஆளுநர் பதவியேற்று வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் பொன்முடி அமைச்சராக பதவி ஏற்கணும் அப்படின்னு ஆளுநருக்கு முதலமைச்சர் கடிதம் கொடுத்தா ஆளுநர் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி டெல்லிக்கு போயிடுறாரு. ஆக தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு முன்னாடி நிதிஷ்குமாரால அமைச்சரவையை விரிவாக்கம் பண்ண முடியும். தேர்தல் தேதி இதுதான் ரொம்ப ஷார்ட்டா இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே தான் முதல்ல பிரச்சாரம் பண்ணணும்னு பிரதமர் பிரச்சாரம் பண்ண முடியும். ஆனா எதிர்க்கட்சிகள் மட்டும் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டு முடக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த போன முறையும் நாடாளுமன்ற தேர்தல் அழகர் ஆற்றுல இறங்குற அந்த திருவிழா சித்ரா பௌர்ணமி அதை ஒட்டி தான் வந்துச்சு. இந்த முறையும் அந்த 10 நாள் திருவிழாவில் ஒரு நாளான 19ஆம் தேதி தேர்தல் வச்சுருக்காங்க. ஒரு பண்பாட்டு ரீதியாக ஒரு நாங்கள் வந்து எல்லா திருவிழாக்கள் பண்டிகைகள்லாம் கணக்கில் எடுத்து தான் அறிவிக்கிறோம் அப்படின்லாம் தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அவங்க கணக்கில் எடுக்கிறதெல்லாம் வட இந்தியாவுடைய பண்டிகைகளை மட்டும்தான், தென்னிந்தியாவுடைய பண்டிகைகள் கணக்கில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க போல. அதனால தான் அழகர் ஆற்றுல இறங்குற முறை ஒவ்வொரு முறையும் இவங்க தேர்தலை பக்காவாக திட்டமிட்டு வைக்கிறாங்க. இந்த பிஜேபி வலுவாக இல்லாத மாநிலங்களில் உடனடியாக தேர்தலை வச்சு முடிச்சுட்டு பிஜேபி வலுவா இல்லை, ஆனால் எதிர்கட்சிகளோட போட்டி போட்டால் சில தொகுதிகள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய மேற்கு வங்கம், பீகார் மாதிரியான இடங்களுக்கு பிரித்து பிரித்து வைக்கிறாங்க. இந்த தேர்தலை ஒரே கட்டமாக நடத்துறதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, பாதுகாப்பு வீரர்களுடைய பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பச்சை பொய் அப்படின்னு முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரமே சொல்கிறார். ஏன் அப்படின்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தவுடன் உள்ளூர் காவல்துறையும் இந்த தொழில் பாதுகாப்பு படையினர், மத்திய பாதுகாப்பு பிரிவினரும் கைகோத்து ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டுடைய பாதுகாப்பை பார்க்குறாங்க. தேர்தல் அன்னைக்கு மட்டும் வன்முறை இல்லை, தேர்தல் காலகட்டத்தில் கூட எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறையும் இந்த பாதுகாப்பு பிரிவினரும் இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் தான் கண்காணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட தேர்தல் தேதி இப்படி ஏப்ரல் இப்படி இந்த தேர்தல் தேதியை இவ்வளவு காலமாக 7 கட்டமாக பிரித்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் கொண்டு போகிறது தான் இதில் வந்து கஷ்டமான விஷயம். ஆனால் ஒவ்வொரு நாளும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே பாதுகாப்பு அப்படிங்கிறதும் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதும் கட்டுக்குள்ளே கொண்டு வர்ற வேலையில் இவங்க ரொம்ப தீவிரமாக தான் ஈடுபடுவாங்க. அதனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாக அவர்களுடைய ஏதுவான தேதிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த பிரச்சாரங்களே நிகழ்த்தப்படுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தப்ப பாகுபாடாக நடத்தப்பட்டாங்க. எதிர்க்கட்சிகளுடைய பிரச்சாரங்களில் 3 வாகனங்களுக்கு மேலே போகக்கூடாது, வேட்பாளர் ஒரு தொகுதிக்கு ஒரு முறைக்கு மேலே ஒரு பகுதியில் சாலையில் ரோட் ஷோ பண்ணக்கூடாது, இப்படி பல விதிகளை போட்டு நெருக்குனாங்க. எதிர்க்கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது இறுதி ஊர்வல மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்லாம் கூட நம்ம ப. சிதம்பரமே எழுதியிருக்கிறார். ஆக நிதிஷ்குமாருக்கும் நரேந்திர modi க்கும் முன்னரே தேர்தல் தேதியை சொல்லிட்டு தமிழ்நாட்டு ஆளுநருக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவர் பொன்முடி பதவியேற்ப தள்ளி போடுறதுக்காக டெல்லிக்கு கிளம்பி போயிட்டார். மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் ரொம்ப தாமதமாக சொல்லி வெறும் 30 நாளில் தேர்தலை நடத்துங்க அப்படின்னு பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத மாநிலங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்காங்க. பிஜேபி பிரச்சாரம் செய்ய தேவையான இடங்களுக்கு 5 தொகுதிக்கு 4 தொகுதிக்கு ஒரு தேதி போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது modi யுடைய பாஜகவுடைய இன்னொரு விங்கு தான் அப்படின்னு ஏற்கனவே பல நாளாக குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது இந்த தேர்தல் தேதி அறிவித்ததுலையும் தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு.